விசுவாசம் என்பதிலே முதலாவது வருவது இயேசு தேவனுடைய குமாரன். நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன் ஐயா, அம்மா நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு இது வெளிப்படுத்தப்பட்டது. 19 வயதில் ஒரு சகோதரன் சொன்னார், சென்னையில் ஜீவானந்த மன்னன், அவர் இப்பொழுது ஆண்டவரோட போய்விட்டார். ஆனால் அவருடைய ஒரு சாட்சியினாலே நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். அதற்கு முன்பு எனக்கு ஆண்டவரை பற்றி ஒரு பிரியமே கிடையாது பிரியமானவர்களே. நான் ஒரு குருவானவருடைய மகன். ஆனால் ஒரு நாளாவது வீட்டில் என்னுடைய அப்பாவும் அம்மாவும் குடும்ப ஜெபம் பண்ணும்போது உட்காரவே மாட்டேன். டெலிபரேட்டாக வாக் அவுட் பண்ணுவேன். எனக்கு பைபிளில் எந்த ஒரு நம்பிக்கையும் எனக்கு வந்ததில்லை. திருநெல்வேலி டயசிஸில் என்னுடைய குருவானவர் அந்த பாஸ்டேட் கமிட்டியில் படுற பாடுகளை நான் பார்ப்பேன், சண்டைகளை பார்ப்பேன். இந்த இதுவே என்னை அப்பீல் பண்ணவே இல்லை பிரியமானவர்களே. எவ்வளவோ என்னுடைய மனம் இந்த பைபிளை விட்டும் ஆண்டவர் விட்டும் தள்ளி போயிட்டு. நான் என்னுடைய லைஃப்பை ரொம்ப சொல்ல விரும்பலை. ஆனால் நான் ரொம்ப ஆக்டிவாக இருந்தது நக்சலைட் மூமெண்ட். உங்களுக்கு தெரியும், கம்யூனிசம் என்பது ஒரு பாம்பு. படுத்து கிடந்தால் வலது சாரி, படம் எடுத்தால் இடது சாரி, கொட்டினால் நக்சல்பாரி. அவ்வளவு தீவிரமாக போனது என்னுடைய லைஃப். நான் ஒரு நாளும் நினைக்கல எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வெளிப்பாடு வரும்னு நினைக்கல பிரியமானவர்களே. யாரு நினைச்சா நண்பர் சுசைட்டி ஜபக்குழு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு நாளாவது ஒரு போர்டு ரூமில் உட்காந்து ஒரு சொசைட்டி எப்படி ஃபார்ம் நினைச்சதே கிடையாது பிரியமானவர்களே. ஒரு சாதாரண கிராமம், அந்த பெருங்குளம்னு இருக்குது பண்ணவள பக்கத்தில், அங்கே தான் அதை கொண்டு ரிஜிஸ்டர் பண்ணோம். நான் தான் போனேன், தனியாக தான் போனேன். அப்படியே ஒரு ஆர்வம் அவர் ஏற்றுக்கொண்ட பிறகு என் மனசில் வந்தது பிரியமானவர்களே. நான் ஒரு 11 மணிக்கு முழங்கால் படிட்டேன். அதுக்கு முன்னால் ஒரு நாளும் நான் முழங்கால் படிட்டதில்லை. ஆனால் நான் எழும்பும் பொழுது காலைல 3 மணி. எனக்கு எப்படி தான் அந்த நேரம் போச்சுன்னு தெரியாது. என்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அறிக்கையிடுபடி என்னுடைய இதயத்தை ஆண்டவர் சுக்கு நூறாக உடைச்சிட்டார். இன்னைக்கும் உடைச்சிட்டார். ஒவ்வொரு நாள் காலையிலேயும் நான் 4 மணிக்கு எழும்புறேன், இன்னைக்கு எழும்புறேன். என்னுடைய ஜெப நேரம் 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நான் முழங்கால நிற்கிறேன். அழத்தான் செய்கிறேன் பிரியமானவர்களே. வேற என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல. என் கண்ணிலேருந்து கண்ணீராக தான் ஒரு முழங்கால் படிட்டுட்டா. இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை யோசிக்கும் பொழுது, அப்பா நீர் எவ்வளவு பெரியவர், அப்பா நீர் எவ்வளவு நல்லவர் ஐயா, எனக்காக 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 ஜீவனை கொடுத்தீரே, உமக்காக உமக்காக என்னமும் செய்வதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. அருமையானவர்களே, விசுவாசம் என்பது இயேசுவின் மேல். இந்த விசுவாசம் இயேசுவின் மேல் இல்லாமல் உன்னுடைய மனைவியின் மேல் இருக்கும் என்றால் ஏமாறுவாய், உன்னுடைய கணவன் மேல் இருக்கும் என்றால் ஏமாறுவாய், உன்னுடைய பிள்ளைகள் மேல் இருக்கும் என்றால் ஏமாறுவாய், உன்னுடைய வேலையின் மேல் இருக்கும் என்றால் ஏமாறுவாய், எதின் மேல் இருந்தாலும் ஏமாறுவாய்.
இயேசுவின் மேல் உனக்கு விசுவாசம் உண்டா? அதான் தான் நீங்களும் நானும் சொல்லணும், இயேசு தேவனுடைய குமாரன் விசுவாசிக்கிறேன். மனசுக்குள்ளே சொல்லணும், திரும்ப திரும்ப சொல்லணும், இயேசு தேவனுடைய குமாரன் விசுவாசிக்கிறேன். எனக்கும் என்னை உருவாக்கினருக்கும் ஒரு தொடர்பு வேணும். எத்தனையோ கேள்வி இருக்குது. ஏன்னா நம்ம ஆவி ஆத்மா சரீரம்னு இருக்குது. இந்த அவுட்வர்ட் ஷெல்லை தானே வெளியே பார்க்குறோம், உள்ளே இருக்கிறது தானே நம்மளை நடத்துது. The inner man is pushing us. அந்த இன்னர் மேன், ஆத்மா என்பதற்கு ஒரு சரியான பொருள் என்னவென்றால் எப்பொழுதும் ஏங்கிக் கொண்டே இருப்பது, எப்பொழுதும் ஏங்கிக் கொண்டே இருப்பது. ஒன்று தப்பு செய்ய ஏங்கும், இல்லைன்னா நல்லது செய்ய ஏங்கும். நம்ம எதுக்கு கை கொடுக்கிறோமோ அது நடந்துரும். அப்ப நம்ம தப்பு செய்ய தப்பு செய்ய ஆத்துமா சாகும், சாகவே சாவாய். ஆதியாகமம் 2வது அதிகாரத்துல ஆண்டவர் சொன்னார், தெளிவாக சொன்னார், சாகவே சாவாய். பிரியமானவர்களே, முதல் 2 தடவை சாவுங்கிறது வருது. ஒண்ணு என்ன தெரியுமா? முதல் சாவு என்பது பிரியமானவர்களே, the cut off relationship, separation of the soul, of the spirit, of the entire personality from the maker. From the maker. ரெண்டாவது, ஏதேனை விட்டு வெளியேற்றம். நீ நிரந்தரவாசி அல்ல, உனக்கு வரையறுக்கப்பட்ட வருடங்கள் வந்து விட்டது. பிரியமானவர்களே, every day one step towards your graveyard and my graveyard. ஒவ்வொரு நாளும் என்பது என்ன? நீங்கள் நினைக்கலாம் எனக்கு இன்னும் இத்தனை வருஷம் இருக்கிறது என்று. ஒவ்வொரு நாளும் ஒரு எட்டு கல்லறைக்கு நேராக. அன்றைக்கு தான் அதான் ரெண்டாவது சாவு, சாகவே சாவாய். பிரியமானவர்களே, விசுவாசம் எவ்வளவு அருமையானது. நான் முதலாவது சொல்ல வேண்டியது, உங்களுக்கு யாருக்கெல்லாம் விருப்பமோ, நான் யாரையும் கம்பல் பண்ண மாட்டேன். என்னையும் யாரும் கம்பல் பண்ண இடம் கொடுத்ததே கிடையாது என்னோட லைஃப்பில். அதனால நான் யாரையும் கம்பல் பண்ணுறதில்லை. சுவிசேஷ ஊழியத்தில் ஈடுபட்டிருந்தாலும் யாரையும் நீங்கள் கண்டிப்பாக இயேசு சுவாமி ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்கிறதே கிடையாது. It's just an announcement. இங்கே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது, ஒரு opportunities waiting for you. But you want to miss the opportunities, up to you. என்று நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்காரு, தெரிந்தெடுக்கும் சக்தி கொடுத்திருக்காரு. We can decide. ஆனால் உங்களில் யாராவது இன்றைக்கு ராத்திரி தூங்குறதுக்கு முன்னால் முழங்கால் படியிட்டு தனியாக கண்ணை மூடி இயேசு தேவனுடைய குமாரன் விசுவாசிக்கிறேன் சொல்லணும். அடுத்தாப்புல நீங்க என்ன சொல்லணும் தெரியுமா? அவர் விசுவாசிக்கிறவன் எவனோ மாத்திரம் இல்லை, அவர் அறிக்கை செய்கிறவன் எவனோ அவனை நானும் அறிக்கை செய்வேன். என்னுடைய நாமத்தை அறிக்கை செய்கிறவன் எவனோ, அந்த எவனோங்கிற வார்த்தை நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. விசுவாசிக்கிறவன் எவனோ, அறிக்கை செய்கிறவன் எவனோ, உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய வார்த்தையினாலேயும் என்னுடைய வாழ்க்கையினாலேயும் இயேசுவை அறிக்கை பண்ணணும். எந்த செய்தாலும் சரி, மற்றவர்கள் அதிலே அன்பை பார்க்கணும். இயேசு என்றால் என்ன பிரியமானவர்களே? அன்பு தானே. அவர் ஒரு மதத்தை உருவாக்க வந்தவரா? கிடையாது பிரியமானவர்களே. கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் அல்ல பிரியமானவர்களே. கிறிஸ்து ஒரு மதத்தை உருவாக்க வரவில்லை, மனிதனை உருவாக்க வந்தார். அதனாலதான் எனக்கு இயேசு ரொம்ப பிடிச்சு போச்சு. மதம் என்பது பயங்கரமானது, யானைக்கு மதம் பிடித்தது என்கிறோமே, அதுதான் செப்டம்பர் 11. பிரியமானவர்களே, மனிதன் என்றைக்கு மதத்தினாலே மதத்தினாலே அப்படியே போர்த்தப்படுகிறானோ அன்றைக்கு வரைக்கும் நமக்கு கேப்ஸ். ஆனால் என்றைக்கு இயேசு உள்ள வருகிறாரோ அன்றைக்கு நம்ம எல்லாரும் ஒண்ணா வந்துடுறோம். அவர்கள் எந்த சமயத்தை சேர்ந்தாலும் நாம் கவலைப்படுவதில்லை, எந்த ஜாதி என்றாலும் கவலைப்படுவதில்லை, எந்த நிறம் என்றாலும் கவலைப்படுவதில்லை, எந்த மொழி என்றாலும் கவலைப்படுவதில்லை. அன்பு, கல்வாரி அன்பு. எத்தனை தடவை நம்ம பிள்ளைங்க நம்மளை திட்டட்டுமே, நம்ம தான் வளர்க்குறோம் பிள்ளைங்களை, செல்ல பிள்ளைகளா வளர்க்குறோம், அந்த கைப்பிள்ளைகளா கையில தூக்கி வருகிறோம், அந்த பிள்ளைங்களை வளர்க்குறோம். ஒரு வயசு வந்த பிறகு பையன் அப்பாவை முறைத்து பார்க்கிறான். ஒரு வயசு வந்த பிறகு மகா அம்மாவுக்கு தெரியாம அப்பாவுக்கு தெரியாம ஏதோ செய்துகிட்டு இருக்கா. அப்ப அம்மாவுடைய அப்பா அம்மா இருதயமும் அப்பா இருதயமும் எப்படி இருக்கும் பிரியமானவர்களே? அந்த நேரத்திலையும் அன்பு, என் மகன் கெட்டு போயிடக்கூடாது, என் மகா கெட்டு போயிடக்கூடாது. எத்தனை பெற்றோர்கள் அழுவார்கள் தங்கள் பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளுக்கு தெரியாமல். என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவரை என்னை ஏற்றுக்கொண்டதற்கு ஒரு முக்கியமான காரணம் பிரியமானவர்களே, நான் அந்த ட்ரேட் யூனியன்ல ரொம்ப இது பண்ணேன். உறக்கம் தெளிவும் உற்சாகங்களுங்கிற பாட்டெல்லாம் ட்ரேட் யூனியனுக்காக பாடின பாட்டுகள். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த பாட்டில் உள்ள அந்த அந்த மெட்டு, அந்த மியூசிக்கை மட்டும் வைத்துக்கிட்டு அந்த வேர்டிங்ஸை நான் மாத்திட்டேன், அவ்வளவுதான். நிறைய பாட்டுகள் யூனியனுக்காக எழுதப்பட்ட பாட்டுகள், நாடகங்கள் நடத்துவோம், போராட்டம் போடுவோம், தட்டிகளை எழுதி ஒட்டுவோம், என்னெல்லாம் செய்திருக்க பெரிய. ராத்திரி 2 மணி தான் வீட்டுக்கு வருவேன். கட்டில் எங்கள் கட்டில் வெளியே போட்டிருக்கோம், வீட்டுக்கு வெளியே கட்டில் போட்டிருக்கோம். எங்கள் அப்பாவும் அம்மாவும் தூங்க மாட்டாங்க நான் வரும் வரைக்கும். நான் வந்த பிறகு ஆனால் என்னுடைய சாப்பாடு, என்னுடைய ஒரு தட்டில் சாப்பாடு வச்சு அந்த சாப்பாடை மூடி என் கட்டிலுக்கு அடியில் வச்சிருவாங்க. நான் வந்த பிறகு சாப்பிட்டுட்டு தண்ணி இருக்கும், குடிச்சு என் மாட்டில் தூங்கிக்கிடுவேன். ஆனால் நான் தூங்கின பிறகு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் என் படுக்கையில் முழங்கால் போட்டு எனக்காக ஜெபம் பண்ணி இருந்திருக்காங்க. எனக்கு தெரியாது. நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு எனக்கு தெரியும். நான் இதை எல்லா பெற்றோருக்கும் சொல்லுவேன்.